வணக்கம் நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஈஸை பிடிக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸிக்கு தேவையான புத்துலாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். போயிட்டு நைட்டு வந்து வேறு லெவலில் ஈஸை பிடிக்கிறோம், வாங்க பார்க்கலாம்.
உயிரோடு தான் இருக்குது, உயிரோடு தான் இருக்குது.
பெரிய புத்துவோமா இது? அதை பாரு, அந்த பக்கம்லாம் இருக்குது பாரு. ஆ
சரியான குத்துறா, நீங்கள் தண்ணி ஊற்ற மாட்டீங்களா?
நான் ஒரு 10 குடம் ஊற்றுனா பா. ஓ, இவ்வளோ பெரிய புத்து.
என்ன சார் ஆறு பாய் இங்கே வச்சு கட்டணும். அப்படி
புத்தை ஓகே பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புத்தில் சுற்றி க்ளீன் பண்ணி இந்த புத்தை நைட்டு வந்து பிடிக்க போகிறோம். இந்த புத்தில் வேறு லெவலில் பிடிக்கலாம்.
சுத்தி மேலே ஊற்றுறோம், மரத்து மேலே ஊற்றுறோம். நீ தண்ணி தான் விடு, நான் ஊற்றிக்கிறேன்.
இது இது நல்ல கதையாகுது. தண்ணி ஏற்றுறது கூட நான் ஊற்றிக்கிறேன், ஊற்றுது எங்களுக்கு நான் கஷ்டமே என்ன. ஆஃப்டர் பிஃபோர்ன்ற கதையாக சும்மா சுற்றி க்ளீன் பண்ணிட்டோம். வேறு லெவலில் புத்து வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 20 குடம் தண்ணி எடுத்து வந்து ஊற்றியாச்சு. புத்தை வேறு லெவலில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு வர போகிறோம். எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா தொடப்பங்கில்னு வரேன் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இப்போ நம்ம கிளம்பலாம் வாங்க. போயிட்டு நைட்டு வருவோம். சுற்றி தார்பாய் கட்டணும், கட்டிட்டு வேறு லெவலில் பிடிக்கிறோம். அருணே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. ஈசல் பிடிக்க கிளம்பிட்டோம். போயிட்டு எல்லா தார்பாய், கம்பு, அப்புறம் ஈசை பிடிக்கிறதுக்கு தேவைப்படுற மருந்து எல்லாமே எடுத்துக்காச்சு. இப்போ புத்தாண்டு தான் போக போகிறோம். தார்பாய் கட்ட போகிறோம். சுற்றி தார்பாய் கட்டியாச்சு.
ஃபுல்லாமே ஒரு பொட்டு காற்று கூட போகாத அளவுக்கு தார்பாய் கட்டியிருக்கோம். மருந்து ஊத போகிறாருங்க, ஈச மருந்து. அந்த மருந்து எப்படி பறக்குது பாருங்க. வரும் கச்சிருக்கா ஏதோ பேர் இதுதா வாயை பறந்துனுக்குது பேர்.
ஆண்டா வெளியே வருது.
அப்படியே பேர் இந்த பேர் ஃபுல்லாக வாயை பறந்துனுக்குது பேர்.
புள்ள இந்த பக்கம்லாம் அப்பா செமையா கட்டிக்கிறா வருவாரு.
ஏய், அந்த பக்கம் சுத்தமாக காற்றே வரல.
எதுக்காமே பள்ளம் தோண்டியாச்சு, கிண்ணத்தை புதைக்க போகிறோம். இப்போ இங்கே இருக்கிற ஈஸியாக ஃபுல் இந்த பக்கம் இருக்கிற ஈஸியாக ஃபுல்லாக கலப்ப போகிறோம். வந்து கொட்டை ஊதின்னு இருக்கார். சரிண்ணா இங்கே ஈசை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக புத்து பார்த்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி அழகாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அங்கே பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். மொத்தமாக ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 20 குடம் தண்ணி அது இருக்குது பார்த்தீங்களா, ஆறு மாதிரி. அங்கேருந்து தண்ணி பிடிச்சின்னு வந்து புத்தில் 20 குடம் தண்ணி கிட்ட ஊற்றி புத்தை அழகாக ஈரம் பண்ணி விட்டு சுற்றி க்ளீன் பண்ணிட்டு நைட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். போயிட்டு நைட்டு கிளம்பி வந்தோம். வந்து ஃபுல்லாமே சுற்றி கம்பு நட்டு தார்பாய் சுற்றி போட்டு காற்றே உள்ளே வராத மாதிரி ஃபுல்லாக இது பண்ணிட்டோம், கவர் பண்ணிட்டோம். கவர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் கிண்ணெல்லாம் கூட புதைச்சிட்டோம். கிண்ணம் புதைக்கிறதுக்கு இது பாருங்கள் பள்ளம்லாம் தோண்டி இருக்கு பாருங்கள். பள்ளம்லாம் தோண்டி கிண்ணெல்லாம் புதைச்சிட்டோம். புதைச்சிட்டு வெயிட் பண்ணுறோம். மருந்து ஊதியாச்சு, வருவும் உடஞ்சிச்சு. வெயிட் பண்ணுற இருங்க உங்களுக்கு காட்டுறேன் அந்த வரு உடஞ்சதை. விரிசில்வு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே வருவு தான். இந்த பாருங்கள் இங்கேயும் தெரியும் உங்களுக்கு. அப்படியே இங்கே அப்படியே ஃபுல்லாமே புத்து ஃபுல்லாமே வருவு அங்கங்கே அங்கங்கே வருவெலாம் உடஞ்சி ஈசை வரத்துக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் ஈசை வெளியே வரல, ஏன்னே தெரியல. நாங்களும் மருந்து மறுபடியும் போட்டு பார்த்தோம், அப்பயும் வரல. நாங்களும் ஒரு 10 கொட்டை ஈசை கொட்டை இருக்கும், அதை ஊதுனா பார்த்தீங்கன்னா ஈசை வெளியே வரும். நாங்களும் ஒரு 10 கொட்டை கிட்ட ஊதி தேய்ச்சி தேய்ச்சி ஊதி ஊதி பார்க்குறோம், ஈஸியாக பிடிக்க முடியல. ஈசை வெளியவே வரல, ஒரு ஈசை கண்ணில் பார்க்கலப்பா. எப்பா எவ்வளோ நேரம் நாங்கள் 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம். 2 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஈசை கூட கண்ணில் பார்க்கவே இல்லை. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, இதுக்கு மேலே இதுக்கப்புறமேல்ட்டு வெயிட் பண்ணாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எடுத்துக்கின்னு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். முயற்சி எடுத்து தோல்வி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, ஆனால் இன்னொரு வாட்டி கண்டிப்பாக ஈசை பிடிச்சி அதை வந்து உங்களுக்கு வீடியோவை கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.